எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, கால் நரம்பு சுண்டி இழுக்குது, கால் மரத்து போகுது, பாதம் எரியுது, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும்? ஒருவேளை நரம்பு பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, கால் சுத்தமா மரத்து போச்சு, கீழே வைக்கிறதே தெரியல, கால் வீக் ஆயிடுச்சு, நடை மாறிடுச்சு, ஒழுங்கா நடக்க முடியல, தாங்கி தாங்கி நடக்கிறீங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இதுக்குன்னு பர்டிகுலர் மெடிசன் கிடையாது. ஒரு மாத்திரை போட்டா உடனே எல்லாம் சரி பண்ற மாதிரியான விஷயம் இது கிடையாது. போதும் இந்த மாதிரியான நரம்பு பிரச்சனைகள், மரத்து போறது, பாத எரிச்சல் எல்லாம் வராம தடுக்க முடியும். வாங்க, என்னென்ன உடற்பயிற்சிகள் இதுக்கு இருக்கு அதை நம்ம கால் கெண்டை சதையில இருந்து பாதம் வரைக்கும் நரம்பு இழுக்கிறது, முறுக்கி இழுக்கும், நைட்டு தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணும். அதே மாதிரி அந்த கெண்டை சதையில இருந்து கால் விரல்கள் வரைக்கும் ஒரு மாதிரி கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி ஒரு வைப்ரேஷன் போய்கிட்டே, டிங்லிங் சென்சேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி மரத்து போற மாதிரி உணர்வு போய்கிட்டே இருக்கிறது. அது கூடவே நம்மளோட பாதத்தை தரையில வச்சோம் அப்படின்னா பாதத்தை கீழே வச்ச மாதிரியே தெரியாது, ஒரு மாதிரி மத மதப்பா இருக்கும். வீக்கத்தோட இருக்கும்போது கீழே வச்சா எப்படி கீழே வச்சது தெரியாது, அது மாதிரி மத மதப்பா மரத்து போற தன்மை, பாத எரிச்சல், பாதம் ஃபுல்லா குத்துறது, குடையிறது, இது எல்லாமே சுகர் இருக்க பேஷண்ட்டுக்கு வருது. ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பிரச்சனைகள் வருது, இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன எக்ஸசைசஸ் இருக்குன்றதான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம காலில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு ரத்தம் எப்படி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாவே பெரிஃபரல் நர்வ்ஸ் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன பிளட் வெசல்ஸ், அதாவது மிகச்சிறிய ரத்த குழாய்கள் மூலயமா தான் ரத்தம் போகும். பெரிய ரத்த குழாய்கள்லாம் நரம்புகளுக்கு நேராவே ரத்தத்தை கொடுக்காது. அந்த மாதிரி சின்ன சின்ன ரத்த குழாய்கள் மூலயமா ரத்தம் போறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் இருக்க நரம்பு பாதிக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகே, சர்க்கரை நோயாளிகள் யாராவது இந்த வீடியோவை நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல எனக்கு பார்டர்ல இருக்கு, சுகர் இன்னும் இல்ல, ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கேன், சுகர் வந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கணும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்னா, எப்படி சர்க்கரையோட அளவு நம்ம ரத்தத்துல அதிகமாகும்போது, அதாவது சர்க்கரை உணவுகள் அதிகமா சாப்பிட்றோம், நம்ம சர்க்கரை நோயாளியா இருக்கோம் அப்படின்னா ரத்தத்துல குளுக்கோஸோட அளவு அதிகமாகும், அதாவது ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. அதை தான் நம்ம சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்றோம், அதாவது டயபெட்டிக் நீரிழிவு நோய் இதெல்லாம் சொல்றோம். ஸோ சர்க்கரையோட அளவு ரத்தத்துல அதிகமானா எப்படி நம்மளோட நரம்புகள் பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்தத்துல இருக்க சர்க்கரையோட அளவு அதிகமாக அதிகமாக ஃப்ருக்டோஸ், சார்பிட்டால் போன்ற பொருட்களும் ரத்தத்துல அதிகமாகுது. இது ஒரு கட்டத்துக்கு மேல ஏஜிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது அட்வான்ஸ்டு கிளைகேட்டட் எண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது அதிகமானா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அதிகமாகிறதுனால சுத்தி இருக்க டிஷ்யூஸை டேமேஜ் பண்ணும், அதாவது அங்க இருக்கக்கூடிய செல்களை அழிக்கும். நம்ம நரம்பு செல்களை அழுத்திருச்சு அப்படின்னா நரம்பு டேமேஜ் ஆகும். இது ஒரு ஒரு காரணம். திரும்ப அதே மாதிரி ரத்தத்தோட சர்க்கரை அளவு அதிகமாச்சு அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடு ஃபார்மேஷனையும் அது வந்து குறைச்சிரும். நைட்ரிக் ஆக்சைடு எதுக்கு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, நரம்புக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள் ரொம்ப ரொம்ப சின்னது. அந்த சின்ன ரத்த குழாய்கள் சுருக்கம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் நரம்புக்கு போறதை பாதிக்கும். அப்ப ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாச்சுன்னா நைட்ரிக் ஆக்சைடு ஃபார்மேஷனை குறைக்கும். நைட்ரிக் ஆக்சைடு எதுக்கு முக்கியத்துவமானதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ரத்த குழாய்கள் விரிவடைஞ்சு ரத்தம் ஃப்ரீயா அதுக்குள்ள போக வைக்கிறதுல நைட்ரிக் ஆக்சைடோட பங்கு அதிகமா இருக்கு. ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும் போது நைட்ரிக் ஆக்சைடோட ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. ஆட்டோமேட்டிக்காவே ரத்த குழாய்கள் சுருங்குது. ஏற்கனவே அது சின்ன சின்ன ரத்த குழாய்கள், அதுவும் சுருங்கிடுச்சு அப்படின்னா நரம்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காது. அதை இஸ்கிமியா அப்படின்னு சொல்லுவோம். குறைஞ்ச அளவு ரத்த ஓட்டம் போயிட்டு அந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆக ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புரோட்டீன் கைனேஸ் சி ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நர்வ் ரீஜெனரேட் ஆகிறதுக்கு பயன்படுது. இந்த புரோட்டீன் கைனேஸ் சி வந்து ஆக்டிவேஷன் ஒழுங்கா இல்லை அப்படின்னாலும் நரம்பு டேமேஜ் ஆச்சுன்னா அது திரும்ப சரியாகிற தன்மை குறைஞ்சிடும். இதுலயும் நரம்பு டேமேஜ் ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகிறதுனால ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகுது. ஏற்கனவே நான் நரம்பு மண்டலம் ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது ஒரு வீடியோல ஃப்ரீ ரேடிகல்ஸ்னா என்னன்றதை சொல்லியிருந்தேன். திரும்பவும் சொல்றேன். ஃப்ரீ ரேடிகல்ஸ் அப்படின்னா நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு போகிறது, அதை நம்ம உடம்பு பயன்படுத்திட்டு அதை கழிவா வெளியேற்றுற அந்த ப்ராசஸ் போது ஒரு சில தேவையில்லாத கெமிக்கல்ஸும் வெளியேறும். அதை நம்ம ஃப்ரீ ரேடிகல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நேராவே நரம்புல போயிட்டு டாக்ஸிக் ரியாக்ஷன்ஸை உருவாக்கும். அதாவது நம்ம நரம்புகளை டேமேஜ் பண்ற மாதிரியான வேதியியல் மாற்றங்களை உருவாக்கும். அந்த நேரத்துல நம்ம நரம்பு பாதிக்கும். ஸோ இந்த மாதிரியான வகைகள்ல சர்க்கரையோட அளவு ரத்தத்துல அதிகமாகும் போது நம்ம நரம்பு பாதிப்படையுது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் சர்க்கரையோட அளவு கட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்றது. இப்போ ரத்த சர்க்கரையோட அளவு கட்டுப்படுத்திட்டோம். ஆனா இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, கால் நரம்பு சுண்டி இழுக்குது, கால் மறுத்து போகுது, பாதம் எரியுது, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா அதுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதுல இருந்து நீங்க வெளியில வரலாம். இதுக்குன்னு பர்டிகுலர் மெடிசன் கிடையாது. ஒரு மாத்திரை போட்டா உடனே எல்லாம் சரி பண்ற மாதிரியான விஷயம் இது கிடையாது. நரம்பு பாதிப்புன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றதை பொறுத்து நீங்க பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேலை செய்யும். ஒருவேளை நரம்பு பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, கால் சுத்தமா மரத்து போச்சு, கீழே வைக்கிறதே தெரியல, கால் வீக் ஆயிடுச்சு, நடை மாறிடுச்சு, ஒழுங்கா நடக்க முடியல, தாங்கி தாங்கி நடக்கிறீங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்கு. அது சரியாக நேரம் எடுக்கலாம், சரி ஆகலாம், ஆகாமலும் போகலாம். இந்த இதுல ஒரு விஷயம் முக்கியமா நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நரம்பு பிரச்சனை சரியாகுதோ இல்லையோ அதிகமாக கூடாது. அதுதான் நமக்கு முக்கியமான கோல். நம்மளோட இலக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாக கூடாது அப்படின்றதுதான். ஸோ இதை ஃபர்ஸ்ட் நீங்க மனசுக்குள்ள நிறுத்திக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இந்த நரம்பு பிரச்சனை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சுகரை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை குறைக்கணும். ரத்தத்துல சர்க்கரையோட அளவை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை குறைச்சிக்கணும். அதாவது சர்க்கரையை தவிர்த்துருங்க. இது அது இல்லாம நிறைய டயட் பிளான்ஸ் நீங்க உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸை வந்து பழகிக்கணும். சாப்பாடு முறைகளை ப பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிக்காம முதல் விஷயத்தை கட்டுப்படுத்தலாம். அதுக்கு அடுத்த விஷயம், சரியான அளவுல மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல மாதம் ஒரு முறையோ உங்களோட ரத்த சர்க்கரை அளவை வந்து மானிட்டர் பண்ணணும். அதாவது டெஸ்ட் பண்ணி எவ்வளவு உங்களோட பிளட் சுகர் லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்து அதையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். ஒருவேளை நீங்க மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மாத்திரை உட்கொள்றதை சரியான முறையில பண்ணணும். இப்போ ரெண்டு நாள் போடுறது, அப்புறம் நாலு நாள் விட்டு பார்த்துட்டு திருப்ப போட்டு பார்க்கறது, இந்த மாதிரி இல்லாம டாக்டர் எப்படி உங்களுக்கு பரிந்துரைக்கிறாங்களோ அதை சரியா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரத்தத்துல குளுக்கோஸோட அளவு அதிகமாகாது, உங்களுக்கு இந்த பிரச்சனையோட வீரியமும் அதிகமாகாது. உணவு கட்டுப்பாடு முக்கியம். அதுக்கப்புறம் வந்து தூக்கம், சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு சரியான நேரத்துக்கு நைட்டு தூங்க போயிடணும். நீங்க குறைஞ்சபட்சம் ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் தூங்கணும். வயதானவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆறு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு இரவுல தூங்கணும். இந்த தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால உங்களுக்கு தூக்கம் வர்றதில்லை. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா பெட்டுக்கு போயிட்டீங்க, சீக்கிரமா படுக்கைக்கு போயிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே தூங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தூக்கம் வராதவங்க இதை முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவது வந்து உடற்பயிற்சிகள். இதுக்கு நம்ம பாதத்துக்கு உடற்பயிற்சி பண்றதுனால நரம்புகளுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும். அந்த ரத்த ஓட்டம் அதிகமாச்சு அப்படின்னா நரம்புகள் திருப்ப சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நம்ம முயற்சியாக தான் பண்ண முடியும். ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சுன்னா இதுல சரியாயிருமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் குறைவு. ஆனா இது டேமேஜ் ஆகாம நீங்க ஒரு வேளை இப்போ சுகர் பேஷண்டா இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் இந்த பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்கல அப்படின்னா நீங்க நான் சொல்ற எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான நரம்பு பிரச்சனைகள், மருத்து போறது, பாத எரிச்சல் எல்லாம் வராம தடுக்க முடியும். வாங்க என்னென்ன உடற்பயிற்சிகள் இதுக்கு இருக்கு, அதை நம்ம எப்படி கரெக்டா பண்ணணும் அப்படின்றத பார்த்துருவோம்.
இந்த மாதிரி ஒரு பாலை கீழே போட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும். முன்னாடி பின்னாடி, அப்புறம் இப்படி சுற்றுற மாதிரி முன்னாடி பின்னாடி நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஷியா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு காலுக்கு இதன் மூலயமா ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷன், இது இந்த மாதிரி ஒரு துணியை கீழே போட்டுக்கணும். போட்டுட்டு காலை இப்படி மேலே ரெண்டு காலையுமே வச்சுட்டு இப்படி சுருக்கி சுருக்கி உங்கள் பக்கமாக இழுக்கணும் துணியை. இல்லைன்னா இப்படி நேராக போட்டுக்கோங்க. நேராக போட்டுட்டு அப்படியே சுருக்கி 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 இழுக்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறமா இதே மாதிரி கிளாத்தை வந்து காலால் இப்படி உங்களோட விரல்களை பயன்படுத்தி இப்படி பிடிச்சி மேலே தூக்கிட்டு விடுங்க. எத்தனை பேரால் இப்படி பிடிச்சி இந்த துணியை மேலே தூக்க முடியுதுன்றதை பாருங்கள். இப்படி காலால் உங்கள் விரல்களால் துணியை பிடிச்சி மேலே தூக்கிட்டு கீழே போட்டுருங்க. திரும்ப ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுருங்க. திரும்ப பிடிங்க, தூக்குங்க, விடுங்க. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி ஒரு டவலோ ஷாலோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை கீழே போட்டு உங்கள் பாதத்தை இது மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மேலே தூக்கி நல்லா கையால் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலை இப்படி நீட்டிக்கணும்.
நீட்டிட்டு ஆப்போசிட் கால் இருக்கு இல்லைங்களா, இதை கீழே இப்படி நீட்டிக்கோங்க. நீட்டி முட்டியை டைட்டாக கீழே படிகிற மாதிரி வச்சுக்கிட்டு இந்த காலை இப்போ நீங்கள் மேலே தூக்கி இருக்க காலை முட்டியை மடங்காமல் எவ்வளோ உயரம் உங்களால் தூக்கி இழுக்க முடியுமோ இழுங்க. உங்களால் இவ்வளோ தூரம் தான் இழுக்க முடியுதுன்னா இதுவே போதும். இவ்வளோ தூரம் நான் தூக்குற அளவுக்கு தூக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் இவ்வளோ தான் முடியுது, வலி இவ்வளோ தான் பொறுக்க முடியுதுன்னா பொறுத்துக்கிட்டு இவ்வளோ தூரம் தூக்குங்க. இப்படி நீங்கள் தூக்கும்போது உங்களோட இந்த கெண்டை சதையும் உங்களோட இந்த தொடை பகுதியிலையும் ஸ்ட்ரெச் தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு மசில் இழுக்கிற மாதிரி அந்த சின்ன வலி வந்தாதான் நீங்கள் பண்ணுறது சரின்னே அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இழுத்துட்டு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பண்ணிட்டு திரும்ப பொறுமையாக காலை மடக்கிட்டு ரெஸ்ட் எடுங்க. திரும்ப இன்னொரு முறை இதே மாதிரி ரெண்டு முறை பதினஞ்சு செகண்ட் பதினஞ்சு செகண்ட் இல்லை இருபது செகண்ட் இருபது செகண்ட் ஹோல்டு பண்ணி ரெண்டு முறை இந்த ஸ்ட்ரெச்சை நீங்கள் பண்ணணும். அடிக்கடி எனக்கு கால் நரம்பு இழுக்குது, நைட்டு தூங்கிட்டே இருக்கேன், டக்குன்னு பிடிச்சி இழுக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த ஸ்ட்ரெச் மூலயமா நீங்கள் குறைக்க முடியும். இதே மாதிரியே படுத்துக்கிட்டு உங்கள் ரெண்டு கை கீழே வச்சுட்டு ரெண்டு காலையும் இது மாதிரி மடக்கிடுங்க. மடக்கிட்டு பொறுமையாக உங்கள் இடுப்பை மேலே தூக்கிட்டு கீழே விடுங்க. பொறுமையாக உங்கள் இடுப்பை மேலே தூக்கி கீழே விடுங்க. மேலே தூக்குங்க, கீழே விடுங்க. இது மாதிரி பண்ணுறதன் மூலயமா உங்களோட இடுப்பு பலமாகும். ஸோ வயசானவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதன் மூலயமா உங்கள் இடுப்பு பலமாகி ஸோ உங்களுக்கு நடக்கிறது, உட்காந்து எழுந்திருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணலாம். உங்களோட எபிலிட்டியை பொறுத்து, அதாவது உங்களால் எவ்வளோ பண்ண முடியுதோ அதை பொறுத்து பண்ணலாம். சைடில் திரும்பி படுத்துக்கணும். சைடில் திரும்பிட்டு கீழே இருக்க காலை மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு மேலே இருக்க காலை நேராக நீட்டிட்டு இதை இப்படி மேலே தூக்குங்க, கீழே இறக்குங்க, மேலே தூக்குங்க, கீழே இறக்குங்க, மேலே தூக்குங்க, கீழே. ரொம்ப மேலெல்லாம் தூக்கக்கூடாது. உங்கள் இடுப்பு இவ்வளோ தான் சாயாமல் இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சு தூக்குனீங்கன்னா போதும். ஸோ இப்படி தூக்குறதன் மூலயமா உங்களோட சைடு ஹிப் மசில்ஸும் ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஸோ இதன் மூலயமா நீங்கள் நடக்கிறது, மற்ற ஆக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இடுப்பு வந்து இப்படி முன்னாடியோ இல்லை பின்னாடியோ சாயக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ரெண்டு காலையும் ஒன்றா வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் ரொட்டேஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் வயசானவங்களுக்கு, வயசு கம்மியாக இருக்கவங்களும் இது பண்ணலாம், பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ரெண்டு சைடும் ரொட்டேட் ரொட்டேஷன் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை ஹிப்பை ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஹிப் ஜாயிண்ட்டு ஃப்ரீ ஆகிடும். இதெல்லாம் ஹிப்புக்கு எக்ஸசைசஸ். சிம்பிளாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்களோட காலோட முன்னாடி இருக்க பாதத்தை, இந்த முன்னாடி பாதத்தை மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், ரெண்டு கால்லையும். இது மாதிரி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணிருங்க. இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா விரல்கள் இருக்கக்கூடிய ஃபோர் ஃபுட்டை முன்னாடி வச்சுட்டு குதிகாலை மேலே தூக்கணும்.
குதிகாலை மேலே தூக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிகாலை இப்படி மேலே தூக்கணும், கீழே இருக்கணும், மேலே தூக்கணும், கீழே இருக்கணும், மேலே தூக்கணும், கீழே இருக்கணும், மேலே தூக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை ரெண்டு பாதத்துக்கும் பண்ணிடுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு ஹாஃப் கேஜி இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கேரி பேக்குள்ளே ஏதாவது ஒரு வெயிட்டு, நம்ம வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்குவோம் இல்லைங்களா, ஏதாவது பருப்பு ஏதாவது அரை கிலோ ஒரு கிலோ வாங்குவோம், அரிசி வாங்குவோம். இந்த மாதிரி ஏதாவது ஹாஃப் கேஜி ஒன் கேஜிக்குள்ளே இருந்ததுன்னா இந்த மாதிரி மேலே பாதத்து மேலே வச்சுட்டு மொத்தமாக அப்படி தூக்குங்க, திருப்ப இறக்குங்க, தூக்குங்க, இறக்குங்க, தூக்குங்க, இறக்குங்க, தூக்குங்க, இறக்குங்க, தூக்குங்க, இறக்குங்க, தூக்குங்க, இறக்குங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை ரெண்டு காலுக்குமே பண்ணிடுங்க. ரெண்டு காலுக்குமே பண்ணுங்க எல்லா எக்ஸசைஸும். ஒரு கால் தான் வலிக்குது, இன்னொரு கால் வலி இல்லை அப்படின்லாம் விடக்கூடாது. ரெண்டு காலுக்குமே எக்ஸசைசஸ் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணுறது மூலயமா உங்கள் கால்களுக்கு நிறைய அளவு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அது கூடவே உங்களோட விரலுக்கான மூமெண்ட்ஸ் நீங்கள் அதிகமாக பண்ணும்போது அது அந்த விரல்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், கெண்டை சதைக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நான் சொன்ன அந்த டவல் போட்டு இழுக்கிற எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா கெண்டை க கெண்டை சதையில் வரக்கூடிய cramps வந்து குறையும். அதாவது கெண்டை சதை எப்பவுமே நைட்டு தூங்கிட்டே இருப்போம், டக்குன்னு முறுக்கி பிடிச்சி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிடும்.
ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க தகவல்கள் மற்றும் உடற்பயிற்சிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி மேலும் பயனுள்ள வீடியோஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். இந்த channel physio pride Tamil subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.